ஓ ஓ எடி எடி என் மவனுக்கு போன உடங்கட்டி.
இவிய யாரா எந்திரிச்சு ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னா உள்ள இருந்து வெளியே உட்கார்ந்து இருக்குதியே. நல்லா தான் நடந்து வந்தியே. நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. திடீர் திடீர்னு படபடன்னு வருவேன்னு சொல்லுதாவக்கா. எந்திரிச்சு வாங்கன்னு கூப்பிடுங்களா. ஷோ, இந்த ஆச்சியை வச்சுக்கிட்டு ஒண்ணும் செய்ய முடியாது. கூப்பிடதான் செய்ய. யாச்சி, இப்ப நீங்க ஆஸ்பத்திரிக்கு வருவேலா எப்படி?
நான் தான் சொல்லுதமில்ல, ஆச்சிக்கு கடைசி கட்டம் வந்துட்டு எல்லாரும் பால் வாங்கி கால் லிட்டர ஊத்துங்க வாயில.
சும்மா இரியாங்கா.
எடி எடி என் மவனுக்கு போன படங்கட்டி. அவன் பொங்கல் கொண்டாட்டிட்டு கிடக்கான் பொண்டாட்டி கூட. ஆத்தாக்காரி இங்க அழுகிட்டு கிடக்க வாரமா இருக்கும் அந்த கிறுக்கு பயலுக்கு.
யாச்சி இப்ப நீங்க எந்திக்கலன்னு வைங்க, மண்டைய கீறி பொழந்து போடுவேன். எந்திரிச்சு ஆஸ்பத்திரிக்கு வாங்க ஆச்சி, உயிர் எடுக்காதியோ. சிறையா இருக்கு, எந்திங்க ஆச்சி.
என்ன கிழவிக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டா மொட்டாஜி என்ன செய்யுவே? நல்லா தானே இருக்க மாதிரி இருக்கவே முறைய பார்த்தா.
எடி எடி இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நான் சாவ வேற மாட்டேன். அப்பா ஆண்டவரே.
ஐயையோ ஆச்சி, அப்படி சொல்லாதியாச்சி.
எந்திங்க ஆச்சி, ஆஸ்பத்திரிக்கு போவோம். பொங்கல் சாதனம் கூட வாங்காம இப்படி உங்ககிட்ட வந்து நிக்க, அங்க சாதனம் தீந்து போயிடாம.
எடி போன தடவை கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவா கிடைச்சிச்சு. இந்த தடவை அது கூட தராம ஏமாற்றி விட்டானோலடி. ஐயோ நான் சாவ காலத்தில் இந்த பைசாவையாவது தந்து கிடந்தானோட. எடி என் மவனுக்கு போன போட்டு இப்படி விஷயத்த சொல்லிட்டு பாடகட்ட பத்தாயிரம் ரூபா ஆகும்னு சொல்லுங்கட்டி. அவன் அனுப்பி விடுவான். அனுப்பி விட்டுட்டு வருவான் மட்டி. முதல்ல பணத்தை அனுப்பி விட சொல்லு. அவன் ஐயா இல்லாம தத்தளிக்கிறாச்சி. பைசாவை அனுப்பி விட சொல்லுட்டி.
என்ன பாசமா இருக்காவ? நட்புனா இது போலதான் இருக்கணும். நானும் பிடிச்சிருக்கேன் நட்புன்னு. அவ அறுத்து கெட்ட கெட்ட வார்த்தையில கிழிச்சிட்டு போயிட்டா காலங்காத்தாலேயே பைசா கொடுக்கலன்னு. இதல்லவா நட்பு? ஐயய்யே பைத்தியாரி, அதுக்கு இல்ல. இவ என் நட்பு குட்பெல்லாம் ரெண்டாவது. இந்த கிழவி கொஞ்சம் முன்னாடி சொல்லிச்சு, மண்டைய போட்டுட்டோம்னா இவிய பின்னாடியே அலைவேன்னு சொல்லியிருக்குது. அதுக்கு பயந்துதான் ஆஸ்பத்திரிக்குன்னு கிளம்பிட்டு கிடக்காளுவா. மத்தபடி நட்பு கிட்பெல்லாம் ரெண்டாவது. அப்படியா? நானும் என்னவோ ஏதோன்னு நினைச்சிட்டேன்.
ஏகன்னு உங்க அம்மா இன்னும் வரலையா?
இல்லப்பா, பொங்கல் சாதனம்லாம் வாங்க போகணும்னு சொன்னா காணவே இல்லை, எங்க?
அந்த ஆச்சிக்கு களியலன்னு சொன்னாவியெல்லாம் போயிருக்கா பத்துக்கோ. என்ன பூவும் பானையும் இருக்கு சோப்பா மேல. நான் வேலைக்கு போயிட்டு வாரேன், வரும்போது கரும்பு வாங்கிட்டு வரேன்னு சொல்லு தெரியா? மறக்காம கொடுத்துரு. இந்த பானை போதுமான்னு கேடு, இல்லைன்னா மற்ற ஒரு கடையில போய் பானையை மாத்த சொல்லு. பில்லு பானைக்குள்ள இருக்குது.
இது என்ன பானை? எப்ப செம்பு பானையை வாங்கிட்டு வந்திருக்க, செம்பு மாதிரியா இருக்கு, இதுல எப்படி பொங்கல் விட முடியும்?
அவ தான் ஒரு பானை வாங்கிட்டு வாங்கன்னா. எனக்கு இந்த பானை யானையெல்லாம் பார்த்து வாங்கவா தெரியும்? அதுல பில்லு கிடக்குது, பானை நல்லா இல்லைன்னா போய் மாத்தலாம், அதை சொல்லிரு. அப்புறம் அதுக்கும் கிடந்து அறுத்து கிழிச்சிட்டு இருப்பா.
ஆ சரி சரி. ஆச்சிக்கு என்னாச்சு?
அந்த கிழவி சும்மா நடிச்சிட்டு கிடக்கு. அதை பார்த்தா சாவுக வயசு போலயா இருக்குது. அது இன்னும் கிடக்கு முப்பது நாற்பது வருஷம் கிடக்கும். சரி நான் போயிட்டு வரேன், நேரம் ஆயிட்டு அப்பாக்கு.
எப்பா ரெண்டாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணி ஒரு சேலை எடுக்கிறதுக்கு நாளைக்கு பொங்கலுக்கு.
பானை இனெல்லாம் சேர்த்து ஆயிரம் ரூபாய் செலவு. புறவாட்டி அனுப்பி விடுதேன்.
எப்பா அனுப்பி விட்டுருப்பா, சேலை எடுக்கணும்.
ஆத்தா கூட சேர்ந்து சேர்ந்து உனக்கும் அடமும் திமிரு கூடி போச்சு. புறவை அனுப்பி விடுதேன், சாயங்காலம் போல போய் எடுத்துட்டு வா.
ஏல உங்க அம்மைக்கு ஒரு மாதிரி வந்துட்டுல, உங்களை வச்சுக்கிட்டு அவ என்ன பாடுபடுக தெரியுமா? நீ ஊர்ல இருந்து மருமோ பிள்ளைகள கூட்டிட்டு வாழ, நல்லாதான் இருந்தா படபடப்பா வருவேன்னு சொல்லுங்க. கையில பத்து பைசா இல்ல.
என்னப்பா சொல்லுத? என்னாச்சு? பைசா எவ்வளவு போட்டு வாண்ட போட்டு விட்டா நீ குடிச்சு தீத்துருவ. அம்மாட்ட அக்கௌண்ட் ஒண்ணு கொடுத்துருக்கேன் பத்துக்கோ, அதுல நான் போட்டு விடுதேன்.
அக்கௌண்டா? ஏ படுவாவியோல, எனக்கு தெரியாம உங்க அத்தை கறிக்கு பணம் அனுப்பிட்டு தான் கிடக்கியாங்கும். என்னத்த சொல்லதுக்கு நீ எனக்கு அனுப்பு, அவ இன்னைக்கே போயிருவா போல இருக்குல. நீ பிள்ளைகளோட கூட்டிட்டு ஊருக்கு வாழ.
எப்பா என்னத்தப்பா சொல்லுத? நான் அம்மாட்ட கொஞ்சம் முன்னாடி தானே பேசினேன் காலையில. பைசா கேட்டா சண்டை போட்டா நான் பைசா இல்லைன்னு சொல்லி நல்லா தானே பேசிட்டு இருந்தா. பைசா இல்லைன்னு சொன்ன உடனே என்னவோ ஆயிட்டா. ஐயய்யா நீ ஈரு, நான் அம்மா அக்கௌண்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் போட்டு விடுதேன்னு சொல்லு. ஆ நான் பொண்டாட்டிட்டு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வாரேன். பொங்கலை வச்சுக்கிட்டு என்னத்தையும் பண்ணி தொலைஞ்சிடாம.
பத்தாயிரம் ரூபாவா? அட பாவி மனுஷா, எனக்கு அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐயாயிரமும் அவ அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐயாயிரமும் அனுப்பல.
எப்பா நீ போன வைப்பா, உனக்கு உன் கவலை. தர பைசாவெல்லாம் ஊத்தி ஊத்தி எங்க அம்மா எனக்கு கொள்ளையே பார்த்துட்டியா நீ? நீ போன வைக்க, நான் வாரேன்.
ஒரு ஆயிரம் ரூபாய் தந்தாதான் என்னவா? பொங்கல்னா சும்மாவா? பொங்கல் பானை அரிசி அது இது எது காட்டு மஞ்சள் கிஞ்சல் எல்லாத்தையும் வாங்கணும். எவரு பைசா தருவாரு?
கவர்மெண்ட் தாரேன்னு நம்பி இருந்தேன். கடைசி மண்ணை நக்கிக்கிட்டு போயிட்டாச்சு. என்னடி, எவன்கிட்டயோ அடி வாங்கிட்டு வந்துட்டியா சண்டை போட்டு? இங்கன வாடி. பொங்கல் பைசா தரலன்னு நானே வெப்ராளத்துல உட்கார்ந்துருக்கேன். நீ எதுக்கு கிளம்பிட்டு கிடக்க அழுதுட்டு ஒப்பாரி வைக்கையா? பொங்கல் பைசாதான் முக்கியம். எம்மா, நான் வந்துட்டு இருந்தேனா, அப்ப இந்த சுப்பத்தை சொன்னவ ஆத்திக்கு நல்ல களியலன்னு சொன்னவ பாத்துக்கோ. வாமா போய் பார்த்துட்டு வருவோம். என்னாச்சுது? உங்க அப்பனுக்கு அம்மைக்கா? ஆ, அது ஏற்கனவே வயசாகி இருக்குது. சரி, இப்ப என்ன போய் பார்ப்போம். உங்க அப்பா போன் பண்ணிட்டு கேட்டுட்டு போவான். இல்லம்மா, நம்ம மொட்டாச்சிக்கு. சுப்பத்தை வர வழியில சொன்னவனி வாமா போய் பார்த்துட்டு வருவோம். மொட்டா கிழவியா, எடி பார்க்காமலே வா கடந்து ஒப்பாரி வைக்க. போடா, எடி ஒண்ணு இருக்காதுடி, பாத்து எங்க தள்ளி. அப்படி சொல்லாதம்மா, பாவம் தெரியுமா, நாச்சி, நான் என்ன சொன்னாலும் செய்வேன். வாமா. அறுத்து கிழிச்சு போடா, ஓடிரு பாத்துக்கோ. ஏற்கனவே இப்படிதான் ஒருக்கா அந்த பத்து நாளைக்கு கழியலன்னு போய் நான் கேட்டு கேவலப்பட்டு வந்தேன். இப்ப கிழவிக்கு கழியலன்னு அங்க போய் கேட்டு கேவலப்படுத்துட்டா. போகட்டி எங்க. அப்படி சொல்லாதம்மா, போன் பண்ணியாவது கேளும்மா. பாவம்மா, வயசான ஆயிடுச்சுல, எனக்கு மனசே கேட்கல. எடி நீ போயாம எட்டு மணிக்கு தள்ளி விடுற பாட்டி, நீ போய் பாருடி. கிழவிக்கு கழியெல்லாம் போய் கேட்கணுமா? நானே ஆயிரம் ரூபா கூட தரலையேன்னு வெப்ராளத்துல உட்கார்ந்து இருக்கேன். நானே போய் பார்த்துட்டு வரேன். மொட்டாச்சி, நெஞ்சு வலிக்கு படபடக்குன்னு சொன்னவ என்ன செய்ய? பாவம் தாச்சி. மொட்டாச்சி.
ஐயோ ஐயோ, எடி எடி, என் போன்ல ஏதோ டிங்கு டிங்குன்னு வந்து விட்டு என்னன்னு பாரு. எடி எடி, மெசேஜ் வந்துருக்கு என்னன்னு பாருடி. ஐயோ ஐயோ, அந்த பயல்கிட்ட இப்போ தானே போன போட்டேன். அந்த வேலையில போன ஒரு பத்து பைசா எனக்கு தாரானா? அவனால என்ன நெஞ்சு வலிக்கு கிடக்க. ஐயா, என்னடி வந்திருக்கு?
ஆஸ்பத்திரிக்கு வாங்கச்சி, மெசேஜா முக்கியம், வாங்காஜி.
ஏச்சி, எஸ்பிஐ பேங்க்ல இருந்து உங்களுக்கு யாரோ பத்தாயிரம் ரூபாய் போட்டுட்டு இருக்காங்களே, யாரு?
பத்தாயிரமா? எ- எதுக்கு? யாரு போட்டிருக்கா?
ஏட்டி என் மொட்டை உன் மோவே உனக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கானா பட்டி?
அவன அனுப்பியிருக்கான். காலையில பைசா ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு இல்லன்னா பேகில போனவன் பொண்டாட்டி பேச கேட்டுக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் என்னத்துக்கு அனுப்பியிருக்கானா?
களியல நம்பிட்டு பத்தாயிரத்தை அனுப்பி விட்டு ஆஸ்பத்திரிக்கு போச்சொன்னா அவன் வேற பேத்தியெல்லாம் கூட்டிட்டு ஊருக்கு வாரேன்னு சொன்னா முட்டி.
என் மகனை அனுப்பியிருக்கான். இந்த வயல்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு என்ன அடி அடிச்சுக்கிட்டா என்ன காலங்காத்தாலே சண்டைக்கு வந்துக்கிட்டு அதனாலதான் நெஞ்சு வலிக்குன்னு நினைச்சுக்கிட்டேன். ஐயோ, இப்ப கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி இருக்குது. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேண்டாம்.
கிழவி பைசா கண்டிதான் இப்படி இருந்திருக்கவே போல. பைசாவை பார்த்தோன்னா பல்ல பாருங்க. நானும் இன்னைக்கு மண்டே போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு கிடந்தேன். மாவன் பைசா அனுப்புனோன்னு சிறிய பாரு. வா, இது இன்னைக்கு ஜாவாது, நம்ம வீட்டுக்கு போவோம். ரேஷன் கடையில போய் அரிசி வாங்கணும்.
யாச்சி அதான் பைசா அனுப்பிட்டு இருக்க, ஆஸ்பத்திரி போவோம் எந்திங்க.
எடி ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாட்டி.
சவன் மிதிச்சாலும் அங்கட போய் கிடப்பாரு. ஐயாயிரம் வாவா இல்ல போவா இருந்துக்கிட்டு இந்த பத்தாயிரம் வாங்க என்ன பாடுபட வேண்டி இருக்குது. பைசா கிடைச்சது நிம்மதியா இருக்கு. பொங்கலுக்கு துணி எடுக்கணும். சாச்சா வாய் முட்டு போறேன் மீச்சிருவேன் பேரும்.
எடி நான் சொல்லிதான் முட்டி பைசா அனுப்புனு தாட்டி ஒரு ஆயிரம் அது.
யாச்சி சரியாயிட்டீங்களா நீங்க?
போவும் மனுஷா.
உனக்கு பே கேட்டு வாங்கி தந்தம் பாரு, அந்த பய வரட்டு, அம்மைக்கு மட்டும் தனியா வச்சு கொடுக்கா வரட்டு அவன்.
யாச்சி ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
சரி நல்லா தானே இருக்கேன். இதுக்கு பைசா அனுப்ப மாட்டேன்னு காலையில சண்டை போட்டுட்டா விட்டு அதுல தான் கொஞ்சம் படபடப்பு நெஞ்சு வந்துட்டு இந்த பத்தாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்காம்ல, சரியாயிட்ட விட்டு ஆச்சி. எது துணி எடுக்க போன ஒரு சேலை நல்ல சேலையா எடுக்கணும், பானை அடுப்புலாம் வாங்கணும்.
அவர் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தந்தாரு.
ஏடி ஆஸ்பத்திரிக்கே போறா நல்லா தானே இருக்கு. என்னத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் படத்துக்கு வாயில பண்ணும் போட்டி நல்லா இருக்கு. போகட்டு எல்லாரும் வீட்டுக்கு.
ரொம்ப நல்லது. சரி, எப்படியோ ஆச்சி சாவல ஆவியா வரல, அது வரைக்கும் நல்லது. போங்க, போய் பொங்கலுக்கு சாதனத்தை வாங்கி கொண்டாடுங்க.